الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين، وعلى آله الطيبين وأصحابه الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه الأعلى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. وقال أيضا في الآية الأخرى: ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أفضل ذكر لا إله إلا الله. صدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் நம்மை படைத்து நமது கோடான கோடி தேவைகளை அனுதினமும் பரிபூர்ணமாக்கிக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூலே அக்ரம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், குறிப்பாக பாக்கியம் நிறைந்த பெருமானாரின் உம்மத்தினராகிய நாம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் சலாத்தும் சலாமும் உண்டாவதாக என்று துஆ செய்தவனாக சலாமுடன் ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபை நம்மை அல்லாஹ் முஃமினாகவும் முஸ்லிமாகவும் படைத்திருக்கின்றான். அதே சமயத்திலே சிறந்த ஒரு உம்மத்திலே நம்மளை ஆகி அருள் புரிந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ், இல்லையா? எந்த ஒரு நபிக்கும் கேட்டும் கிடைக்காத ஒரு பாக்கியம் எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு கேட்காமலே கொடுத்திருக்கின்றான். சையீதுல் அன்பியா, நபிமார்களின் தலைவராகிய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்திலே ஒரு நபராக நம்மை ஆக்கி அருள் புரிந்திருக்கின்றான்.
இந்த இரண்டு நியாமத்துகளுக்கு நாம் வாழ்நாள் முழுவதும் சஜிதாவிலும் ருக்கூவிலும் அல்லாஹ்விடத்திலே நாம் சுக்குர் செய்தாலும் அதுக்கு மிகையாகாது இல்லையா? ஈமான் கிடைப்பது என்பது மிக பெரும் பாக்கியம். அந்த ஈமான் உம்மத்தே முஹம்மதியாவில் கிடைப்பது இரண்டாவது பாக்கியம். நூறுன் அலா நூறு, ஒரு ஒளிக்கு மேல் இன்னொரு ஒளி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். அது மாதிரி ஈமான் ஒரு நூறு என்று சொன்னால் முஹம் உம்மத்தே முஹம்மதியாவில் ஒரு நபராக இருப்பது ஒரு நூறு. அத்தகைய மிகச்சிறந்த பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். ஆனால் இந்த இன்றைய காலகட்டத்திலே ஈமானுடைய வெயிட், ஈமானுடைய பவர் என்ன நமக்கு தெரியல. உம்மத்தே முஹம்மதியா முஹம்மது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் ஒரு நபராக இருக்கின்றோம். இந்த உம்மத்துக்கு என்ன சிறப்பு இருக்கின்றது, நாம் யாருக்கு உம்மத்தாக இருக்கின்றோம், நம்முடைய நபி யார் என்ற அந்த உணர்வும் அதன் சம்பந்தமான கல்வியும் படிப்பினைகளும் நம்ம இடத்திலே இல்லை. முஸ்லிம் என்றால் என்ன? அல்லாஹ்வை வணங்குவது, அல்லாஹ் ஒருவன் என்று சொல்வது, மற்ற சிலைகளை எல்லாம் வணங்காமல் இருப்பது, அவ்வளவுதான். இது இதுக்கு மேல ஒரு என்ன சொல்றது, ஒரு இஸ்லாத்துக்கு தேவையான, முஸ்லிமாக இருப்பதற்கு தேவையான அடிக்குவேட் நாலேஜ் நம்ம இடத்துல இல்லை. அதுவும் எசென்சியலாக கட்டாயமாக ஒரு முஸ்லிம் எதையெல்லாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கின்றதோ அந்த இல்மு, அந்த ஞானம் இன்று நம்மிடத்தில் இல்லை. அதன் காரணமாக நம்முடைய பிள்ளைகளிடத்திலும் இல்லை. மிகப்பெரிய ஒரு கை சேதம் அன்பிற்குரியவர்களே. எதை எதையோ பற்றி ஆராய்கின்றோம், பேசுகின்றோம், பகிர்ந்து கொள்கின்றோம், நம்முடைய பிள்ளைகளுக்கு அதெல்லாம் சொல்லித்தரோம். ஆனால் மார்க்கத்தை பற்றியும் இஸ்லாத்தை பற்றியும் அதற்குண்டான விழிப்புணர்வு நம்மிடத்திலும் இல்லை, நம்முடைய பிள்ளைகளிடத்திலும் இல்லை. மிகப்பெரிய ஒரு கை சேதம். இன்னைக்கு மாற்று மதத்தில் இருக்கக்கூடியவன் எவ்வளவு கேவலமான கொள்கையிலும் எவ்வாதிலும் அச அசத்தியத்திலும் இருக்கக்கூடிய அவன் தன்னுடைய மார்க்கத்தை பற்றி முழுவதுமாக தெரிந்து வைத்திருக்கின்றான். தன்னுடைய மார்க்க வழி நெறிமுறை என்ன, தன்னுடைய கொள்கை என்ன என்பதை முழுவதுமாக படித்து ஆராய்ந்து அதன்படி அவனும் செயல்பட்டு தன்னுடைய பிள்ளைகளையும் அதில் செயல்படுத்த அவன் எல்லா விதமான முன்னேற்பாடுகளையும் செய்து வைக்கின்றான். ஆனால் சத்தியத்தில் இருக்கக்கூடிய நாம் அதனுடைய வீரியம் என்ன, இந்த இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லித் தருகின்றது, ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடிய நாம் எதையெல்லாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்பதை பற்றி உண்டான அறிவு, அந்த கல்வி, அதன் பக்கம் நாம் செல்வது, அதையும் தாண்டி அந்த சிந்தனையே நமக்கு இல்லை. என்று துன்யாவுடைய ஆசவாசங்களுக்கு நாம் அடிமையாகி எல்லா விதமான ஃபித்னாக்களையும் செய்து வருகின்றோம். நம்முடைய பிள்ளைகளுக்கும் அதை சொல்லுவோம். ஆக அன்பிற்குரியவர்களே, இங்கே சொல்ல வருவதற்குண்டான நோக்கம், நாம் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதை நிச்சயம் நாம் அறிந்திருக்க வேண்டும்.
இன்னைக்கு நிம்மதி இல்லை, நமக்கு தேவையான வசதிகளில் ஏராளமான முசீபத்துகள் இருக்கின்றது என்று சொன்னால் மார்க்கத்துடைய அறியாமை தான் முதல் காரணம். அதுக்கு ஏராளமான காரணங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அதில் முதல் காரணம் மார்க்கத்துடைய அறியாமை. நமக்கும் இஸ்லாத்திற்கும் என்ன சொல்வது, பெருமானார் சொல்வார்கள், ஒரு காலம் வரும் முஸ்லிம்கள் எல்லாம் வெறும் பெயர் தாங்கிகளாக, பெயரளவில் வெறும் இஸ்லாமியர்களாக இருப்பார்கள் என்று பெருமானார் சொன்னார்கள். அந்த காலத்தில் நாம் இருக்கின்றோம். என்ன நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லுங்க. ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய நம்ம சின்ன சின்ன சுன்னத்துகளிலிருந்து துவங்கி பருளான எல்லாத்துலயும் நம்ம கிட்ட குறைபாடு. ஒரு முடி வெட்டுறதுல கூட இஸ்லாம் சொல்றதை ஃபாலோ பண்ண முடியாத ஒரு சமூகமாக நாம் இங்கு வளர்ந்திருக்கின்றோம். இஷ்டத்துக்கு முடியை வெட்டி விடுறது அப்படி இப்படி சொல்லிட்டு, அப்புறம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம பிள்ளைங்க அதையும் அவன் இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி. இப்ப நம்ம வெட்டி விடுறதுதான் பிள்ளைங்களுக்கு பழகிப்போம். கொஞ்சம் வளர்ந்தோடனே அதை அவன் இன்னும் கொஞ்சம் மோசமா வெட்டுவான். அப்ப வந்து புலம்ப வேண்டியது, இப்படி வெட்டுறான் பார்க்கவே சகிக்கல என்று. அப்ப வந்து அதற்கு கிட்ட சொல்றதுக்கு முன்னதாக இப்பொழுதிருந்து நம்ம பிள்ளைங்களுக்கு முடி வெட்டுவதிலிருந்து துவங்கி இஸ்லாம் எப்படி சொல்லி தருகின்றது, எப்படி முடி வெட்டணும், எப்படி வெட்டணும், முடி சைடுல ஃபுல்லா அப்படி வலிச்சுட்டு மேல அப்படியே ஒரு குருவி கூடு மாதிரி வைக்கணுமா, எப்படி வைக்கணும்? முடி வளர்ப்பதாக இருந்தால் முழுவதுமாக வளர்க்க வேண்டும். அல்லது முடி தேவையில்லை குறைக்க போகிறேன் என்று சொன்னால் எல்லா குழந்தைகளும் சமமாக இருக்கணும். பார்க்க முடியாது நம்ம பிள்ளைங்கள் எல்லாம் பின்னாடி இருந்து பார்க்கும் பொழுது ஆம்பளையா பொம்பளையான்னு தெரிய மாட்டேங்குது. சில பேருக்கு அந்த மாதிரி கோலம். சில பிள்ளைகளை இவர் முஸ்லீமா, ஏன்னா தொப்பிய தொப்பியும் போடுறது இல்லை. அந்த காலம்லாம் போயிடுச்சு, எங்க பார்த்தாலும் தொப்பி இருக்கும். இப்ப தொப்பியும் கிடையாது. அது கோலமும் ஏதோ ஒரு மாதிரி இருக்குது. இங்க ஏதாவது வேற ஒண்ணு போட்டுக்கிறான். இப்ப பார்ப்பதற்கு முஸ்லீம் பையனா இல்லையான்னு ஆயிரம் வாட்டி யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஒரு அஜரத்தை பார்த்தாலும் சலாம் சொல்ல மாட்டாங்க பிள்ளைங்களா. இப்போ நம்மளை பார்த்துட்டு அப்படியே போறது இல்லையா? அப்ப எப்படிதான் அவன் வந்து நம்ம முஸ்லீம்னு தெரிஞ்சுக்கிறது? அந்த அளவுக்கு நம்முடைய சூழ்நிலையும் சமூகமும் இப்படி இருக்கு. அது அன்பிற்குரியவர்களே, சொல்ல வர காரணம் இதனுடைய விழிப்புணர்வு நம்ம இடத்துல இருக்கணும். குறிப்பாக இந்த கோடை காலத்திலே மதரசாக்கள் இங்கே சென்னை மாவட்டம் முழுவதுமாக அங்கங்க பள்ளிவாசல்களிலேயும் மக்தபுகளிலேயும் சம்மர் கோர்ஸ் நடக்குது. பிள்ளைகளுக்கு இஸ்லாத்தின் அடிப்படை மார்க்க வழிநெறிமுறைகளின் அடிப்படையான சட்ட திட்டங்களும் மசாயில்களும் அதில் போதிக்கப்படுகின்றது. பிள்ளைகளை தயவு செய்து அங்கே அனுப்பி விடுங்க.
என்ன செய்யணும், என்னென்ன விஷயங்கள் ரொம்ப அடிப்படையாக நமக்கு தேவைப்படுதோ அது அது சம்பந்தமான எல்லா இல்முகளையும் உலமாக்கள் நமக்கு கோர்த்து அதில் கொடுத்திருக்கின்றார்கள். தயவு செய்து இந்த லீவுல பிள்ளைங்களை எங்கே அனுப்புறது, அங்கே அனுப்புறது, சினிமா என்று பாவப்பட்ட செயல்களில் ஈடுபடுவதற்கு பதிலாக அல்லாஹ்வுக்காக வேண்டி, ரசூலுக்காக வேண்டி இது போன்ற மிக மிக முக்கியமான நற்காரியங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் ஈடுபடுத்துங்கள். இன்ஷா அல்லாஹ் சாலிஹான குழந்தைகளாக வருவாங்க. சாலிஹான குழந்தைகளை உருவாக்கவில்லை என்று சொன்னால் நாம் நம்முடைய இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு அமானிதமாக கொடுத்ததை மோசடி செய்தவர்களாக, அதனுடைய கடமைகளையும் அல்லாஹ் நமக்கு தந்த பொறுப்புகளையும் வீணடித்தவர்களாக நாளை அல்லாஹ்விடத்திலே குற்றவாளிகளாக நிற்போம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அத குர்ஆன் அல்லாஹ் சொல்றார், உங்களுடைய பிள்ளைகளை நான் உங்களுக்கு அமானத்தாக அமானிதமாக கொடுத்திருக்கின்றோம். அதை நம்ம பார்த்து எப்படி வழி நடத்த வேண்டுமோ அப்படி நம்ம வழி நடத்தணும். அப்படி நடத்துறோமா? இன்னைக்கு மிகப்பெரிய நியாமத்து குர்ஆன் அல்லாஹ் சொல்லும் பொழுது அது பிள்ளை செல்வங்கள். அத்தகைய பிள்ளை செல்வங்களை நாம் நேரான முறையிலே இஸ்லாம் நமக்கு எப்படி கற்றுத் தருகின்றதோ அந்த வழியில் அவர்களை நாம் கூட்டி செல்ல வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இந்த கோடை கால மதர்சாவுடைய இந்த பணிகளில், மதர்சாவுடைய அந்த கோர்ஸ்களிலே நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் உங்க பிள்ளைகளை சேர்த்து விடுங்க. அல்லாஹ் எல்லா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எல்லா விதமான நற்காரியங்களையும் நல் ஒழுக்கங்களையும் நம்ம பிள்ளைங்க மத்தியில கொண்டு வருவோம். காரணம் என்னவென்று சொன்னால், இன்னைக்கு பயான்ல உட்கார்றது அதெல்லாம் இல்லவே இல்லை, ரொம்ப சிரமம். அது போன்ற ஒரு சூழலில் நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். போன் அது இதுன்னு சொல்லிட்டு இந்த சோசியல் மீடியாவுடைய ஆக்டிவிட்டிஸ் எப்போ பிரதானமாக நமக்கு மத்தியில ரொம்ப பரவலாக காணப்பட்டு விட்டதோ, நமக்கு மத்தியிலே முதல்ல ஒரு கான்டாக்ட் இல்லை. வீட்டுல அத்தா ஒரு பக்கம் போன்ல இருப்பாரு, அம்மா ஒரு பக்கம் போன்ல இருப்பான், உள்ள ஒரு ரூம்ல போன்ல இருக்கும் இல்லையா? இன்னைக்கு நமக்கு மத்தியிலே அவ்வளவு ஒரு தொடர்பு இல்லை, ஒரு கம்யூனிகேஷன் இல்லை. இதன் காரணமாக எவ்வளவு என்னதான் நடக்குதுன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்முடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் நம்மால் சரியாக அன்பை பரிமாறிக் கொள்ள முடியவில்லை. பிள்ளை தன்னுடைய பெற்றோர்களிடத்தில் அன்பை பரிமாறிக்கொள்ள முடியவில்லை. தாய் தன்னுடைய பிள்ளைகளிடத்தில் அன்பை பரிமாறிக்கொள்ள முடியவில்லை. கணவன் மனைவிக்கு மத்தியிலே உள்ள அந்த உறவை மென்மேலும் வலுப்படுத்தும் வண்ணம் எந்தவித தொடர்பும் எந்தவித பேச்சுவார்த்தைகளும் நடைபெறுவதில்லை. இதன் காரணமாக ஒரு பிள்ளைக்கு என்ன அன்பு தேவையோ அந்த அன்பு கிடைக்காம போகுது. அதனால அவனு அவனும் யாரு மீதும் எந்த விதமான அன்பையும் வெளிப்படுத்துவது கிடையாது. கொஞ்சம் வளர்ந்த பிறகு சொந்தக்காரங்களாம் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்க வாட்டில ரூம்ல உட்கார்ந்து இருப்பான். யாரையும் போய் வாங்கன்னு கேட்க மாட்டான், ஒரு சலாம் சொல்ல மாட்டான் இல்லையா? அப்ப பார்த்து வருத்தப்படுவாங்க, இப்படி இருக்கான் பாருங்க, ஒரு சலாம் கூட சொல்ல மாட்டேங்கிறான். இதற்கான காரணம் என்ன? இதுதான். இங்க நம்ம ஆரம்பிக்கிறது அதோடைய விளைவு நாளைக்கு ஒரு உறவே தெரியாம நம்ம பிள்ளைங்க வளர்றாங்க.
யாரு யாரு பெரியப்பா, யாரு மாமா, யாரு செச்சா எதுவுமே தெரியாம வளர்றாங்க. ஆக இதற்கான காரணம் எல்லாம் இதுதான். இதையெல்லாம் நாம் நம்முடைய பிள்ளைகளிடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், இது போன்ற மதரசாக்களிலே நாம் நம்முடைய பிள்ளைகளை கொண்டு போனோம் என்று சொன்னால், அங்கு உறவை பேணுவது சம்பந்தமான ஹதீசுகளும் இஸ்லாம் உறவுகளுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தருகின்றது என்ற விழிப்புணர்வையும் மதரசாக்களும் நிச்சயமாக நம்முடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் ஏற்படுத்துவார்கள். ஹயர். அதனால் நாம் நிச்சயமாக நம்முடைய பிள்ளைகளை இஸ்லாத்துடைய வழி நெறிமுறைகளிலே வளர்க்கின்றோமா என்பதை நமக்கு நாமே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். எதற்காக நாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம் சொல்லுங்க. உலக கல்வியில மிகப்பெரிய ஒரு ஆளுநராக, ஒரு வெல் எஜுகேட்டட் பர்சனா என்னுடைய பிள்ளையை நான் ஆக்கணும் அப்படியா, இல்லை ஒரு ஹை எஸ்டீம் போஸ்ட்ல என்னுடைய பிள்ளை இருக்கணும், பெரிய ஆளுன்னு அன்னைக்கு கேட்பான். இதெல்லாம் இருக்க வேண்டும். அது ஒரு புறம். எதில் நாம் நாம் முக்கியமாக நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்ப்பதற்கு கவனம் செலுத்த வேண்டும். நம்முடைய நல்லதுக்கு இதுல இதுல நம்ம சுயநலமும் சேர்ந்து இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு மனிதர் மரணித்து விட்டால் அவருடைய எல்லா அமல்களும் துண்டித்து விடும். கவனி, கவனமாக கவனிங்க, எல்லா அமலும் துண்டித்து விடும். இல்லாவின் சலாசம் மூன்றே மூன்று விஷயங்கள் மட்டும் அவனை பின்தொடரும் என்று சொல்லிவிட்டு பெருமானார் சொல்கின்றார்கள், சதகே ஜாரியா, அவன் செய்யக்கூடிய தான தர்மங்கள், தன்னுடைய ஹயாத் தன்னுடைய வாழ்நாளில் இருந்த காலகட்டத்திலே அவர் செய்த தர்மங்கள் அவரை பின்தொடர்ந்து வரும். அதே போன்று அவர் பயனுள்ள கல்வியை கற்று பிறகு கற்றுக் கொடுத்திருந்தாரோ அல்லது கற்றிருந்தாரோ அந்த கல்வி அதன் மூலமாக ஒரு நன்மை அவரை வந்து சேரும். மூன்றாவது ரொம்ப ரொம்ப முக்கியம், வலதும் சாலிஹும் யதுஉ லஹு. கபருக்கு சென்ற பெற்றோருக்கு துஆ செய்யக்கூடிய சாலிஹான நல்ல குணமுள்ள நற்குணம் நிறைந்த பிள்ளைகளுடைய துஆ ஒரு ஒரு மனிதன் தான் அவன் மரணித்ததற்கு பிறகு அவனுடைய கபருக்கு வந்து சேரும் என்று சொன்னால் இந்த மூன்று தான். அப்போ இஸ்லாத்துடைய எந்த விதமான வழிமுறை முறைகளையும் மார்க்க சட்டத்தையும் மார்க்க அடிப்படை கொள்கையும் குர்ஆன் ஓதுதலிருந்து எதையுமே நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் முறையாக கற்பிக்காமல் துன்யாவை விட்டு போய்விட்டால் எப்படி நம்முடைய பிள்ளைகள் நமக்கு துஆ செய்வாங்க? நாளைக்கு இதை பத்தி அவன் உணரும் பொழுது பதுவா தான் செய்வான். என்ன வளர்த்தால் என்ன, ஒன்றும் சொல்லித் தரல, இஸ்லாத்தை பத்தி எனக்கு எதுவும் சொல்லித் தரல, எனக்கு குர்ஆன் கற்றுத் தரல, எதுவும் தரல என்று பதுவா தான் செய்வான் தவிர துஆ செய்ய மாட்டான்.
ஆக அன்பிற்குரியவர்களே, நம்முடைய பிள்ளைகளை நாம் ஒழுங்கான முறையில் பெரிய பெரிய படிப்பு கொடுக்கிறோமோ இல்லையோ, குறைந்தபட்சம் மார்க்கத்தின் அடிப்படை கல்வி நாம் தர வேண்டும். அதுவும் இந்த இக்கட்டான மிக குழப்பமான காலத்திலே இஸ்லாத்தில் நடப்பது இருப்பது என்பது நெருப்பில் நடப்பது போன்று பெருமானார் சொன்னார்களே, அத்தகைய காலகட்டத்திலே இருக்கும் பொழுது ஈமானில் உறுதியாக மன உறுதியோடு அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகள் ஆக வேண்டும் என்று சொன்னால் கட்டாயமாக மக்தபு மதரசாவில் இருந்து ஆரம்பித்து அவர்களுக்கு அடிப்படை கொள்கையையும் மார்க்க வழி நெறிமுறைகளையும் போதிப்பது ஒவ்வொரு பெற்றோர்கள் மீதும் கட்டாய கடமை. அன்பிற்குரியவர்களே, ரொம்ப பட்டுட்டோம் நம்ம. நான் நானும் ஒரு நம்ம ஒரு மக்தப நடத்துறோம். எந்த பெற்றோரை பார்த்தாலும் அவங்களுக்கு பிள்ளைகளுக்கு நசியம் செய்வதை விட பெற்றோர்களுக்கு நசியம் செய்வதுதான் இன்னைக்கு நமக்கு பெரிய வேலையா இருக்கு. ஒரு சின்ன பரீட்சை டெஸ்ட் வந்துட்டா அதுல நாளைக்கு பிள்ளைக்கு ஒரு மிட்டம் டெஸ்ட் இருக்கு, கொஞ்சம் லீவ் கொடுங்க. அடுத்து குவார்டர்லி வந்துட்டா குவார்டர்லி எக்ஸாம் வருது, ஒரு ஒரு வாரம் லீவ் கொடுங்க. எக்ஸாம் முடிகிற வரைக்கும் என் பிள்ளை மதரசாவுக்கு வர மாட்டான். எக்ஸாம் நேரத்துல பிள்ளைகளை தொழுவே சொல்ல மாட்டோம். பஜருக்கு எழுந்திரிச்சுட்டா பிள்ளை நைட்டெல்லாம் படிச்சிருக்கான், காலை எக்ஸாம் மேல போய் தூங்கிடுவான், அதனால பஜர் தொழுவ கூடாது. அப்ப என்ன சொல்ல வரீங்க இதன் மூலமாக யோசிச்சு பாருங்க. உங்க பிள்ளைகளுக்கு துன்யா தீனா துன்யாவும் வந்துட்டா நீங்க துன்யாவை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லாம உங்க பிள்ளைகளுக்கு பசு மரத்துல ராணி அடிச்சது போல சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆழமா பதிய வைக்கிறீங்க. ஃபஜர் சொல்லுவாங்களா எக்ஸாமுக்கு போகணும் என்று சொன்னா நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, வேலைக்கு போகணும், அதுக்காக ஃபஜர் சொல்ல மாட்டான். ஏன்னா காலை எந்திரிச்சுன்னா ஆபீஸ்ல போய் நான் தூங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டான். இன்னைக்கு என் சகோ என் குடும்பத்தில் உள்ள சகோதரர்கள் என்னுடைய உறவினர்கள் நான் கேட்கக்கூடிய பதில் இதுதான், ஏன்டா ஃபஜர் தொழுவ போலன்னா இல்ல வேலைக்கு போகணும், ஏன்டா இஷா தொழுவ போலன்னா ஆபீஸ்ல இருந்து இப்பதான் வந்தேன். இந்த பதில் எங்க ஆரம்பிக்குது? நீங்க உங்களுடைய பிள்ளைகளை துன்யாவுடைய காரியத்துக்கு ஈடுபடுத்தும் பொழுது அதனுடைய கல்விக்கும் அது சார்ந்த விஷயங்களை அவர்களை நீங்கள் ஆர்வப்படுத்துவதின் காரணமாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் என்ன சொல்றான், ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக்கிட்டே தொழுகை கழிச்சுக்கிட்டே இருப்போம். நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரிகிறதா? ஆக அன்பிற்குரியவர்களே, எல்லா விஷயத்திலையும் மார்க்கத்துக்கு அடுத்துதான் மற்ற விஷயம். பஜர் தொழுது துவா கேட்கிற அல்லாஹ் தஆலா உனக்கு ஃபர்ஸ்ட் மார்க் கொடுப்பான்னு சொன்னா தொழுதுட்டு தான் நாளைக்கு வேலைக்கு போவான். நான் தொழுதுனால தான் எனக்கு இந்த வேலை கிடைச்சது, எனக்கு இந்த போஸ்டிங் கிடைச்சது, எனக்கு அதிகமா போனஸ் கிடைச்சிருக்கு, எனக்கு இன்கிரிமெண்ட் கிடைச்சிருக்கு என்று நான் அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து அல்லாஹ்விடத்தில் நான் செய்த துவாவும் நான் செய்த அமல்களின் காரணமாக என் ரப்பு என்னை கைவிடவில்லை என்ற அந்த மேலான எண்ணம் நம்முடைய பிள்ளைகளிடத்தில் இருக்கும்.
இப்போ அப்படியே ஆக்சு அதுக்கு மாற்றமா என்ன என்ன இருக்கு? நான் தான் சம்பாதிக்கணும், நான் தான் என் குடும்பத்தை காப்பாற்றணும், நான் தான் உழைக்கணும், ஸோ நான் இது இந்த காரியத்தை ஈடுபட்டுட்டா அப்படின்னு நடக்காது. யார் சொன்னா? யார் சொன்னா? நாம செய்கிறோம் என்று யார் சொன்னா? அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான், உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் ரிஸ்க் தர்றது நானே, நீ என்ன கவலைப்படுற? இன்னைக்கு நாம ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளைக்கு மேல பெற்க யோசிக்கின்றோமே, அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான், உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் ரிஸ்க் அளிப்பது நானே, நீ ஏன் இதை பத்தி யோசிக்கிற? வமா மின் தாபத்தின் இல்லா ஃபில் அர்தி. அல்லாஹ்வுடைய இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவராசிக்கும் அதனுடைய ரிஸ்கை, அதனுடைய பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருக்கின்றான் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஆக அதற்கான காரணங்களாக, ஃபேக்டர்ஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி காரணங்களாக தான் அல்லாஹ் நம்மை ஆக்கியிருக்கின்றானே தவிர நம்மளால தான் எல்லாம் முடியும் என்கிற அர்த்தம் கிடையாது. வெறும் ஒரு காரணம். ஏனென்று சொன்னால் சும்மா நம்ம சொல்லுவோம்ல, சும்மா கொடுத்ததுனாலதான் அவனுக்கு அந்த அருமை தெரியல. ஒரு பொருள் கிஃப்டா வந்துருச்சுன்னு சொன்னா என்ன தெரியாது, அதோட அருமை தெரியாது. அதனால ஒரு சில உழைப்பை அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா நம்ம இடத்திலிருந்து வாங்கி கொண்டு அதற்கு பக பகரமாக அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா இது போன்ற ரிஸ்குகளையும் நியாமத்துகளையும் செல்வங்களையும் நமக்கு தரான். அப்பொழுதுதான் நாம் அதை எண்ணி சரியான முறையில செலவு செய்வோம் என்ற இந்த உலக நியதியை முற்படுத்தி அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா இது போன்ற காரியங்களை நமக்கு வைத்திருக்கின்றானே தவிர நாமத்தான் எல்லாம் செய்கின்றோம் என்ற அந்த எண்ணம் ஒருபோதும் நமக்கு வரக்கூடாது. ஆக அன்புக்குரியவர்களே, குறிப்பாக இந்த சம்மர் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு. இந்த கோடை காலத்திலே கட்டாயமாக உங்களுடைய பிள்ளைகளை நம்முடைய உங்களுடைய மஹல்லாவுக்கும் சரி அல்லது மற்ற மதரசாக்களில் நடத்தப்படக்கூடிய இந்த சம்மர் கோர்ஸுக்கு உங்களுடைய பிள்ளைகளை தயவு செய்து நீங்கள் கொண்டு போய் சேருங்க. அங்க எங்கே கொண்டு போய் போட்டுறாதீங்க, இல்லையா? ஒரு பரீட்சை வருது, ஸ்கூலுக்கு எவ்வளவு முயற்சி செய்கின்றோம், ஸ்கூல்ல படிக்கிறது பத்தாதுன்னு அவனை போட்டு வருத்தி எடுத்து ஸ்கூல் முடிச்சோன்னா டியூஷன்ல போட்டு அங்கேயும் படிச்சுட்டு வந்த பிறகு வீட்டுல வந்து உட்கார்ந்தா அப்பதான் உட்காருவான். அவனை பார்த்து புக் எடு, என்ன பண்ணுவான் அவன்? காலையில இருந்து ஸ்கூல்லையும் படிக்கணும், டியூஷன்லையும் படிக்கணும், வீட்டுக்கு வந்து படிக்கணும். தப்பு இல்லை படிக்க சொல்றது இல்லை. ஆனா அந்த அளவுக்கு இந்த துன்யாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாம் ஏன் ஆகிரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது? நாம் யாராக இருக்கின்றோம் என்பதையே நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லித் தரதில்லை. அது எந்த அளவுக்கு நாம் துனியாவுடைய கல்விக்கு முக்கியத்துவம் தருகின்றோமோ அதே போன்று தீனுடைய கல்விக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். இல்லை என்று சொன்னால் இன்று நடக்கக்கூடிய எல்லா குழப்பங்களும் நடக்கும். நடக்குதா இல்லையா? இன்னைக்கு எவ்வளவு கலப்பு திருமணங்கள் இஸ்லாத்திலே மிகவும் பரவலாகிவிட்டது இல்லையா? பெண்ணு அவன் லவ் பண்ணக்கூடிய அந்த பையன் வரலன்னு சொன்னா ஒரு நொடியில புள்ள அங்க அங்கிட்டு போயிடுது. இல்ல ஒரு பையன் தான் நேசிக்கக்கூடிய ஒரு பெண்மணி இஸ்லாத்துக்கு வர தயாராக என்று சொன்னால் இவர் இஸ்லாத்துக்கு வர தயார். இந்த சூழ்நிலை ஏன் வருது? இஸ்லாத்துடைய அருமை தெரியவில்லை.
இஸ்லாத்துடைய அருமை தெரியவில்லை. இந்த யானைக்கு சொல்லுவாங்க, யானைக்கு அதோடைய பலம் தெரியாது என்று. யானையால ஒரு பெரிய மரத்தையே தூக்கி சுத்த முடியும், ஆனா சின்ன கட்டையில கட்டி போட்டிருந்த சங்கிலி அதால என்ன பண்ண முடியாது, இழுத்துட்டு வர முடியாது அப்படின்ற எண்ணம் அதுக்கிட்டே இருக்கும். மரக்கட்டையே தூக்கக்கூடியது, அதுல செய்யப்பட்ட ஒரு சின்ன கட்டையில ஒரு சங்கிலியை போட்டு வச்சிருந்தா அதுல இருந்து அதால வெளியே வர முடியாது என்று அதோடைய பலம் தெரியாமல் அது எப்படி இழிவாக காணப்படுகின்றதோ அது போன்றுதான் நாமும் நம்முடைய பலம் தெரியவில்லை. இஸ்லாம் எவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம், அல்லாஹும் ரசூலும் நமக்கு இருக்கின்றார்கள் என்ற அந்த உன்னதமான எண்ணமும் அந்த அந்த சிறப்பும் சிறப்பு மிக்க விஷயங்களும் நமக்கு தெரியாதன் காரணமாக இது போன்ற எந்த ஒரு இஸ்லாமுடைய விஷயங்களும் சரி இஸ்லாமும் சரி நமக்கு ஒரு பெரிதாக பெருசாக தெரியல. ஆக அன்பிற்குரியவர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் கேட்டதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.